இனிய மெய்யன்பர்களே, அருமை சான்றோர்களே, நல்லிதயம் கொண்ட சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். தமிழ் புதையல் என்ற வரிசையில் அடுத்து ஒரு சிந்தனை. நம்முடைய தமிழன் உடைய தமிழனுடைய மரபு எப்படிப்பட்டது என்றால், வீரத்திலும் ஈர நெஞ்சு காட்டுவது. கையில வாளை எடுத்து சண்டை போடுவது, வில்லெடுத்து வளைத்து அம்பு போடுவது, பிறரை வெட்டி வீழ்த்துவது, இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம தமிழர்கள் வீரத்தில் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு ஈர நெஞ்சம் இருந்தது. அந்த ஈர நெஞ்சின் வெளிப்பாட்டுக்கு ஒரு சரியான உதாரணம் சொல்ல வேண்டுமானால், இலக்கணத்தில் வெற்றி போர் என்று ஒரு போர் உண்டு. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒரு மன்னன் இன்னொரு மன்னன் நாட்டில் படையெடுக்க போவானேயானால், இந்த மன்னன் நாட்டு படை வீரர்களில் சிலர் எதிர் நாட்டு மன்னனுடைய இடத்திற்கு சென்று, நாங்கள் எங்கள் மன்னன் இன்னும் நான்கு நாட்கள் கழித்து போர் செய்ய வரப்போகிறான், வெளிப்படையா சொல்லுவார்கள், போர் செய்ய வரப்போகிறான், ஆதலால் அந்த போர் செய்யும் நேரத்தில், போர் செய்யும் காலத்தில் சில பேர் இந்த ஊரை விட்டு, நாட்டை விட்டு வெளியேறி விடுங்கள், அந்த போர் நிகழ்ச்சியில் நீங்கள் சாக வேண்டாம், வீரர்களுக்கும் வீரர்களுக்கு மட்டும் போர் நடக்கட்டும் என்று அறிவிப்பு செய்துவிட்டு வந்து விடுவார்கள். யார் யாரெல்லாம் அப்படி போகணும்னு சொல்லுவார்கள்? ஆவும் ஆணியர் பார்ப்பன மாக்களும் பெண்டிரும் பிணியுடையீரும் பேணி தென்பலவாணர் கருங்கடன் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறார்தீரும் எம் அம்பு கடி விடுதம் நும் அரண் சேர்மின் என அறத்தார் நூலும் புட்கை மரத்தின். இது புறநானூறு பாட்டு. பசுக்களும் பார்ப்பனமாக்களும் பெண்களும் பிள்ளை பெறாதவர்களும் இன்னும் பிணி உடைய நோய் உடையவர்களும் வயதானவர்களும் தயவு செய்து வெளியில போயிடுங்க, நீங்கள் சாக வேண்டாம், உங்களை அழிப்பது எங்கள் நோக்கம் இல்லை என்று ஒரு மன்னன் போர் செய்ய போகிற பொழுது கூட ஒரு அறிவிப்பு செய்வான் எதிரி நாட்டில். இதை கேட்டுவிட்டு அந்த நாட்டில் இருக்கிற அவர்களெல்லாம் வேறு இடத்துக்கு போய் கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு வருவாங்க. இதை கேட்டு வெளியேற வெளியேற செல்லாத, வெளியேற தெரியாத பசு கூட்டங்கள், அவற்றை இந்த நாட்டு மன்னனுடைய ஆட்கள் இரவோடு இரவா சென்று அந்த பசுக்கள் எங்கெங்கெல்லாம் கட்டியிருக்குன்னு தெரிஞ்சிட்டு வந்து ஒற்றர் மூலமா போய் கவர்ந்துட்டு வருவாங்க. அடிக்க மாட்டாங்க. பசுக்கள் மீது ஒரு அடி விடாம அவுத்துட்டு வருவாங்க. எதுக்கு காரணம்னா, அந்த பசுக்களை கொண்டு வந்து கட்டி வச்சிருக்க வேண்டியது, அதன் பிறகு போர் முடிஞ்சோன்னா திரும்ப கொண்டு இந்த பசுக்களை கொடுத்துட வேண்டியது. அதில் இந்த பசுக்களை கொஞ்சம் பரிசு கொடுத்துட வேண்டியது. ஆனா பசுக்களை அடிப்பதில்லை, கொல்லுவதில்லை, வதை செய்வதில்லை. இந்த கருத்து புறநானூற்றில் வீரத்தில் ஈரம் என்று பேசப்பட்டிருக்கிறது. இத அப்படி அப்படி இருக்கிற பொழுது அருஞ்சுரத்தும் அகங்கானத்தும் வருந்தாமல் நிறைவுய்த்தன்று என்று புறப்புல் வெண்பாமாலை என்று ஒரு இலக்கண நூல், ஐயனார் இதனார் என்ற சேர மன்னர் பாடிய நூல் எங்களுக்கு பாடம் இருந்தது ஒரு காலத்துல. அதுல அந்த பசுக்களை இரவோடு இரவா பன்னெண்டு ஒரு மணிக்கு தீப்பந்தம் முடிச்சு தீ அழைச்சிட்டு ஓட்டிட்டு வருவாங்க. எங்கேயாவது நிழல் இருந்தா எங்கேயாவது நிலா வெளிச்சத்துல கொஞ்சம் பசுமாடு படுத்துக்கிட்டா படுத்துக்க விட்டுருவாங்க. புல்லு இருந்து மேய்ஞ்சதுன்னா மேய விட்டுருவாங்க. தண்ணி இருந்து குடிச்சா குடிக்க விட்டுருவாங்க. அடிக்க மாட்டாங்க, அவசரப்படுத்தி அழைச்சிட்டு வர மாட்டாங்க. எப்ப கூட அந்த நாட்டு வீரர்கள் துரத்திட்டு வந்தா கூட இந்த பசுக்களை அடிக்க மாட்டாங்க. இதை ஒரு வெண்பா சொல்றார். புல்மேய்ந்து அசை புனந்துடன் செல்கென்னும் வில்மேல் அசைய வெல்கடலான் தன்மேல் கடுவரை நீரில் கடுத்து வரக் கண்டும் நெடுவரை நீடல் நிறை. மலையிலிருந்து கொட்டுகின்ற அருவி நீரை போல தங்கள் மீது பகை வீரர்கள் ஓடி வருகிற பொழுது கூட இந்த பசுக்களை அடிக்காம போட்டும்பா, நான் இருக்கேன், நான் அவங்க சந்திச்சுக்கிறேன் என்ற தன்னம்பிக்கையில் பசுக்களை காப்பாற்றுகிற ஈர உணர்வில் அந்த பசுக்களை கவர்ந்து வருவார்கள் என்பது ஒரு அருமையான சிந்தனை. இனிய சான்றோர்கள் பெருமக்களை, தமிழன் பகைவர்களுக்கும் கருணை காட்டுபவன், பகைவர் மீதும் அன்பு செலுத்துபவன், பகைவர் நாட்டிலும் நியாயம் இல்லாம அநியாயமா யார வேணாலும் கொல்றதுங்கிறது கிடையாது. அதாவது வன்முறை என்பது வேறு, போர் முறை என்பது வேறு. போர் முறை என்பது வீரனுக்கும் வீரனுக்கும் நிகழ்வது. வன்முறை என்பது ஒருவன் அந்த நாட்டில் யார வேணாலும் வெட்டுறது. இப்போ ஒரு ஒரு புகை வண்டியில் போய் கொண்டிருக்கிற ஒரு ஒரு தலைவரை வீழ்த்தணும்னா புகை வண்டியையே வீழ்த்துற இந்த கொடுமை வன்முறை. ஆனா ஒரு வீரன் இன்னொரு வீரனைத்தான் அழிப்பான். இந்த முறை தமிழன் கண்ட போர் முறை. அந்த போர் முறையை மீறி வன்புற வன்முறையை போர் முறை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பித்தலாட்டம் வளரக்கூடாது. அது நாட்டுக்கு நல்லதில்லை. அதை சிந்திப்பதுதான் இந்த புறநானூற்று சிந்தனை என்பதை தெரிவித்து அவ்வண்ணமாக வாழ கற்றுக்கொள்வோம். இது இன்றைய புதையல்.